அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இன்று நாம் பார்க்க போகின்ற தலைப்பு எழுவார் மேடை. சில பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, பல பேர் கேள்விப்பட்டு இருக்க மாட்டார்கள். இருந்தாலும் இந்த எழுவார் மேடை என்பது ஞான சபைக்கும் பக்கத்தில் உள்ள கொடிமரத்திற்கும் பக்கத்தில் உள்ள ஒரு அமைப்பு. அதை எழுவார் மேடை என்று சொல்லுவார்கள். இது ஒரு புதிர்தான். இது பற்றிய விளக்கங்கள் பாடலிலேயும் இல்லை, உரைநடை பகுதியிலேயும் இல்லை. பலவாறு பல பேர் பேசுகிறார்கள் அதை பற்றி. இறந்தவர்களை எழுப்பும்படி வள்ளலாரிடம் கொண்டு வந்து ஒரு முறை சாமி இறந்தவர்களெல்லாம் எழுப்ப போகிறாங்கன்னு பணங்களை எல்லாம் கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். பிறகு ஐயா பார்த்து விட்டு, இதெல்லாம் நியதி, இயற்கைக்கு நியதிக்கு விரோதமானது, இது செய்ய முடியாது, செய்யக்கூடாது என்று அப்புறப்படுத்த சொல்லிவிட்டார்கள். எழுவார் மேடை என்பது இந்த இறந்தவர்களை எழுப்புவது என்ற நிலையிலே உள்ளது என்று கூட சில பேர் அதற்காக அமைக்கப்பட்ட மேடை என்றும் நினைக்கிறார்கள். ஆனால் ஐயா அவர்கள் என்னோடு எழுமின் என்று கூறுகிறார். என்னோடு வாருங்கள், நான் உங்களை மரணமிலா பெருவாழ்வுக்கு இட்டுச் செல்லுகின்றேன், வழிகாட்டுகின்றேன் என்று கூறுகிறார்கள். அதனோடு அடையாளமாக என்னோடு எழுமின், எழுங்கள் என்று அழைப்பதாக அந்த மேடை இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஏன்னா இரவாமல் இருப்பதற்கு வழிகாட்டுகின்ற நெறிதான் வள்ளலாரின் நெறி.
அதனால் என்னோடு எழுந்து வாருங்கள், என் மார்க்கத்தை பின்பற்றினால் நீங்கள் இரவா வரம் பெறலாம் என்பதை சுட்டுவதாக அது அமைந்திருக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஏன்னா இந்த சன்மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம், என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் என்று சொல்லுகிறார். இந்த சன்மார்க்க சித்தியை தருவது இந்த முத்தேக சித்தியை தருவதுதான் சன்மார்க்கம். அதனால தான் இந்த பொத்திய மலப்பிணின்னு சொல்கிற அந்த பாட்டில் வரும்பொழுது கூட புழு குறும்பை தான் நித்திய சித்தி, இந்த நித்திய வாழ்வு தருகின்ற சித்தி இதுதான். இந்த சித்தி சன்மார்க்க இந்த சித்தியை தருகின்ற இந்த நிலைக்கு வாருங்கள், சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டேன் என்று கூட பாடலிலே பதிவு பண்ணுகிறார்கள். அதனால் அந்த சன்மார்க்கத்தை, அந்த சித்தியை கொடுப்பது சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்திற்கு நீங்கள் எழுந்து வாருங்கள் என்றுதான் இந்த எழுவார் மேடை சுட்டுகிறது என்று கொள்ள வேண்டும். ஆகையினால இந்த எழுவார் மேடை என்பது ஞான சபைக்கும் பக்கத்தில் உள்ள கொடிமரத்திற்கும் அந்த இடத்திலே அமைந்திருக்கின்ற ஒரு மேடை. அது மரணமிலா பெருவாழ்வுக்கு வழிகாட்டும் மார்க்கம் இது என்பதை சுட்டுகின்ற மேடையாக அமைந்திருக்கிறது. அதனால தான் நீங்கள் எல்லோரும் எழுந்து வன்மீன் இங்கே என்று உரைப்பதாக அது கூறுவதாக கொள்ளலாம் என்று சொல்லி இந்த எழுவார் மேடையை பற்றி இதற்கு மேல் சொல்வதற்கு சரியான எவிடன்ஸு, சாட்சிகள் கொடுப்பதற்கு ஒன்று இல்லை, இவ்வளவுதான். அதனால் இந்த அளவில் எழுவார் மேடையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.